பரதனை நாடி வானவர் போற்றிடும் ஞானமுணர்த்திடும்
நானும் வந்துட்டேன். கூடி இருக்க உங்களுக்கு கோடி விளக்க தந்துட்டேன்.
கூடியிருக்கும் கோடி வணக்கம் தந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த மாதிரி இருக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க.
வாங்க உட்காருங்க, வந்த மாதிரி இருக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பண்போடு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பாறையை விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா? எனக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
வந்தீங்களா?
வாங்க வாங்க அம்மா, வாங்க வாங்க அம்மா, வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் இருக்காதீங்க.
பாறையை விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
அம்மா
அருமையுள்ள பெரியோரே அண்ணன்மார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே.
அருமையில்ல பெருமையில்ல ஆயமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாருங்களே. அருமையில்ல எங்க பெற்ற ஆயாமார்களே, அருமையில்ல பெருமையில்ல அம்மாமார்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாருங்க. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலம் இருக்காதீங்க.
உட்காருங்க, நீங்க வந்த
ஐயா வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலம் இருக்காதீங்க. பாதையை விட்டு விலகி, பாதையை விட்டு விலகி நீங்க பண்போடு உட்காருங்க.
வாங்க உட்காருங்க, நீங்க வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த மாதிரி நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி, பாதையை விட்டு விலகி நீங்க பண்புடனே உட்காருங்க.
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
அத இப்ப வந்தீங்களோ, எனக்கு முன்னாடி வந்தீங்களோ?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
வேல் வேல்.
இங்கிருந்து நாடகம் பார்க்க ஓடோடித்தான் வந்தீங்களா?
அத இப்ப வந்தீங்களோ, இப்ப வந்தீங்களோ, எனக்கு முன்னாடி வந்தீங்களோ? இங்கிருந்து நாடகம் பார்க்க, அரோகரா, இங்கிருந்து நாடகம் பார்க்க நீங்க ஒரு வந்தீங்களோ?
தண்ணியத்தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
தண்ணியத்தான் போட்டுக்கிட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
கொட்டாய் முன்னாடி போய் தலையை விட்டு ஆட்டாதீங்க.
என்ன பண்ணலாம்? உட்காருங்க, நீங்க ஒன்னாது நிக்காதீங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, அருமைக்குரிய தாய்மார்களை, மடைப்பண்ணாக்கும் விவசாய பெருமக்களை, காக்கும் துறையாகிய காக்கிச்சட்டை அணிந்திருக்கும் மதிப்புக்குரிய காவல்துறை அதிகாரிகள் ஐயா அவர்களே, உள்ளூர் விருந்தாளிகளே, வெளியூர் பங்காளிகளை, படித்த இளைஞர்களை, படிக்காத வீரர்கள் அத்தனை பேருக்கும், குறிப்பாக இந்த நாடகத்தை சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கும் விழாக்குழுவிற்கும் நாடக கலைக்குழுவின் சார்பாக அன்புடன் வரவேற்று ஆரம்பிச்சு கொஞ்ச நேரம் தான் ஆகுது. இப்பதான் ஒரு நாளாக கிளம்பி வருவாங்க.
ஆமா,
வர்றதை பத்தி பிரச்சனை இல்லை. காசு கொடுக்குற மகாராஜா நீங்க, அதை வாங்கி நடிக்கிற நடிகர் நாங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்டு நாங்க நடிக்க காத்திருக்கோம். விடுகிற வரைக்கும் கலைஞர்களுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் தேவை என்பதை நிகழ்ச்சியோடு தெரிந்து கொண்டு, ஒரு சில பேர் நாடகம் பார்க்க வந்திருப்பாங்க, ஒரு சில பேர் நல்லா குரோட்டோட தூங்குறவங்க வந்திருப்பாங்க.
ஆஹா,
இந்த குரோட்டையெல்லாம் பல வித்தியாசமான குரோட்டையெல்லாம் இருக்கு.
அது சரி.
ஒரு வீட்டுல வயசு பையன் குரோட்டோட என்ன போட்டு வருவேன்.
எப்படி எப்படி?
வயசு பையன் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் பார்க்குற முக்கியமான வேலை சைட் அடிக்கிற வேலை தான்.
ஓ,
அதே நேரத்தில் நம்மளால வந்து படுத்து தூங்கிடுறீங்களா? வயசு பையனுக்கு வர குரோட்டையெல்லாம் அப்படி பாருங்க.
எப்படி?
ஏன்னா அப்புறம் இந்த பிள்ளைகளை தள்ளிக்கிட்டு போவோம் அந்த நினைப்புல இருப்பேன்.
ஓ, சரி.
வயசு பையனுக்கு வர குரோட்டையெல்லாம் அப்படிதான் வரும். ஒரு வீட்டுல வயசு பொண்ணு இருப்பாங்க ஒருத்தவரை, அது கொஞ்சம் வித்தியாசமா தாங்க வரும்.
எப்படி எப்படி?
இந்த மாதிரி குரோட்டம் தான் போதும். பிள்ளைய பத்தி அப்பாங்கெல்லாம் தயாராக.
என்னன்னு
அதான் மகளுக்கு கொரோனா வித்தியாசமா போட்டுடா, உடனே மாப்பிள்ளைய பார்த்து கடப்பாரு கல்யாணத்துக்கு ரெடி நேரம்.
கடப்ப.
இப்படி சில பேர் போட்டு கொடுக்குறவங்க வருவாங்க, சில பேர் வாங்குறவங்க வருவாங்க.
சரி சரி. ஓ, என்ன காசு பணமா?
இல்ல ஊருக்குள்ள போலாம் பிரச்சனை பண்ணி உதவிட்டு போலாம்னு சில பேர் வருவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்ல, நல்ல நடிகர்களை தேர்ந்தெடுத்து அருமையான முறையில் நாடகத்தை போட்டு வச்சிருக்கீங்க.
ஓஹோ, ஆமா
முதல்ல வந்து உங்களை வரவேற்கணும், நம்மளோட கடமை.
ஆமா.
வரவேற்று மற்ற வேலையை பார்ப்போம்.
அப்புறம்
ஹலோ, நேர்ந்துகிட்டே நேர்த்திக்கான தீர்த்து போட்டு ஐயனாரே, நீ படைச்ச சக்தியத்தான் மாத்து போட்ட ஐயனாரே.
நேற்றுக்கிட்டே நேற்றுக்கடை தீர்த்த புட்ட ஐயனாரே, நீ படைச்ச சக்தியத்தான் மாத்த புட்ட ஐயனாரே.
மணி முத்துமணி போல ஒரு உள்ள பரப்பா, வைரமணி வெள்ளிமணி போல இறை கள்ளரப்பா,
நேற்றுக்கிட்டே நேற்றுக்கடை தீர்த்த புட்ட ஐயனாரே.
மங்கையில் சின்ன மயில் மங்கள தங்க மயில் பாலூட்ட அஞ்சடிச்ச சித்திரமே முத்துடவர தீரமே ஒன்றின விழுகாத்து நட்சத்திரங்கள் போனா அப்புறம் போலதா ஐயரும் முன்னாலதா பூவாகி வித்தாகி காயாகும் நேரம் பூவாக ஒரு கூட்டம் வந்து சேரும். தாளம் தட்டத்தான் ஒரு மேளம் தட்டத்தான் ஒரு ஆட்டம் போடத்தான் துள்ளி பாட்டு பாடத்தான் சந்தோஷத்தை என்ன சொல்லுங்க.
நேத்துக்கிட்டே நேத்துக்கிட்டே தீர்த்து புட்ட ஐயனாரே.
என்னுடைய இடத்துல படித்தட்டி ஊரமில்ல வீராதி வீரன் போல் வர போறா. மல்லிச்சட்டை வெள்ளிச்சட்டை ருதுச்சட்டை கட்டிச்சட்டை எல்லாமே என்கிட்ட கத்துக்கிற போறா. பத்திரமா கட்ட குட்டி பத்திரமா சிக்க குட்டி ஊராரு வேறாரு பாராட்ட வேணும். பேசிட்டு ராஜா என சொல்லி போடும் துள்ளி ரதம் போல் துள்ளி குதிப்பா ஒளி வந்த நிலவாகைய முத்து கிழிப்பா சந்தோஷத்தை என்ன சொல்லுங்க.
நேத்துக்கிட்டே நேத்துக்கிட்டே தீர்த்து புட்ட ஐயனாரே. நீ படுத்த சத்தியத்தான் மாத்த ஐயனாரே.
எண்ணகரத்தில் மன்னகரமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ மந்தை முத்தாளம்மன் சுவாமி துணை, ஸ்ரீ சொட்டகாரையன் துணை சுவாமி துணை, மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் சொக்கம்பட்டியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வெள்ளக்குடி ஐயனார் சுவாமி மற்றும் ஸ்ரீ இடைமலை ஐயனார் சுவாமி, ஸ்ரீ சடாமுனி சுவாமி பிறவி எடுப்பு திருவிழா முன்னிட்டு நாடகம் நடைபெறும். அனைவரும் நாள வருகை வருகை. ஸ்ரீ விளம்பிடம் புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி 10/10/2018 புதன்கிழமை சொக்கம்பட்டி மந்தை தெருவில் அமைந்துள்ள சிங்கார மன்னர் வண்ண கலையரங்கில் இன்று நடைபெறும் நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் நாடகம் தற்பொழுது சிறும் சிறப்பாக நடைபெறும். இந்த நாடகத்தை நடிக்க இருக்கும் நல்ல உள்ளங்கள் சென்ற இடமெல்லாம் தனக்கு தானக்கிற வெற்றி பெறும் போட்டிரும் இன்னிசை மன்னர் நடிப்பு செய்வது அன்பிற்கு பாசத்திற்குரிய அன்பு வைத்தார் திண்டுக்கல்லை சேர்ந்த ஜி.வி. செங்குட்டோடு அவர்கள் இவரங்கப்படியிலே வேலன் வேலன் விருத்தராக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக குயிலின் குரலவியம் அன்பிற்கு பாசத்திற்குரிய அன்பு அக்கா மன்னாருடைய அறியாமல் இருக்கக்கூடிய பருத்திக்கோட்டையை சேர்ந்த அந்த அக்கா ஒரு பருத்திக்கோட்டை தான்ப்பா.
பருத்தி கோட்டையா? பருத்தி கோட்டை
பருத்திக்கோட்டையை சேர்ந்த PRG Bhanupriya அவர்கள் இவரங்கப்படியிலே வள்ளி நாயகியாக நடிக்க காத்திருக்கிறார். அடுத்தபடியாக சிறப்பாக பாடக்கூடிய சிறப்பாக பேசக்கூடிய அன்பிற்கு பாசத்திற்குரிய அன்பு தம்பி,
தம்பியா? ஏ அண்ணப்பா, நம்மளுக்கெல்லாம் அண்ணன்.
நம்ம தம்பி தான் மாலை போட்டிருக்க வரைக்கும் தான் ஒரு மரியாதை ஒரு குருசாமின்னு.
சரி,
மாலையை கழட்டிட்டாரு அப்புறம் என்ன அண்ணே போடணும்னு அது நம்ம போயிட்டாங்க.
என்ன அதே ஓஹோ,
அப்படி மட்டும் பேசிட்டேன்னு வச்சுங்களேன் பெரிய பிரச்சனை ஆகி போயிடும்.
சூடு கிளம்பிடுறாங்க.
அதனால நம்ம ஏன் கட்ட கட்ட போய்க்கிறோம்?
நாய்கிட்டலாம்
நான் எங்கேயா நாயின்னு சொன்னேன்?
கண்ட கண்ட நாய்கிட்ட நம்மளுக்கு எதுக்கு பேச்சுன்னு சொல்லுவாங்க.
ஐயோ, நான் நாயின்னு சொல்லவே இல்லை.
நீ சொல்ல மாட்ட, கண்ட கண்ட நாய்கிட்ட நம்மளுக்கு எதுக்கியா பேச்சு?
எல்லாம் என் தலையில ஓட்ட.
விதி
நான் எங்கேயா சொன்னேன், நீ தான் சொல்லிக்கிட்டு இருக்க.
எல்லாம் என் தலையில ஓட்ட விதி அப்படின்னு தான் பேசுவாங்க.
இதெல்லாம் வேணே.
மசுரு சொல்லுவா
நான் எங்கேயா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? இப்ப நாரதர் வேஷம் அவர் ஒரு நீ போறியா?
அவர்
இருக்கட்டும், பரவாயில்ல. அன்பு தம்பி கவலை கலைக்கண்ணன் அவர்கள் இவர்கள் இல்லைண்ணே வாங்குற வாங்கக்கூடாதுட்டாங்க.
கவலை கண்ண லைட் லைட் மைக்கு பெட்மாஸ் லைட்டு விளம்பரம்
சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா?
சரிண்ணே, காலையில நான் வண்டியில வரவும் படிச்சு சொல்றேன், பேசாம. சரி, இப்ப சொல்லணுமானே? நீ சொல்லுங்கிற, இங்க சொல்ல வேணாங்கிறாங்க.
ஒரு ஆள் பேச்ச கேட்கறதா 10 பேச்சு பேச்ச கேட்கறதா?
ஆமா, நன்றி. அடுத்தபடியாக அருணை கலையரசு அன்பிற்கு பாசம் அன்பு சகோதரர் கலைக்கண்ணன் அவர்கள் இங்க வாரு. நாரதர் வர்றதுக்கு அப்புறம் தான் கலவை வர, அவன் பேரை சொல்றதுக்கு முன்னாடியே இங்க கலவை வந்துருச்சு. அன்பு சகோதரர் MP Kalaikannan அவர்கள் இவர்கள் நாரதன் கலகப்பிரியா. அடுத்தபடியாக அருணை கலையரசு சென்ற இடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொண்டிரும் அன்பிற்கு பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் கோவில்பட்டியை சேர்ந்த PA Alagesan அவர்கள் இவரகப்படிகளை அருமை மரபின் பாட்டு.
ஆயிரம் கோடி முகங்களை பார்த்தேன், ஆறு முகமே அழகை இருந்தேன். ஆயிரம் கோடி முகங்களை பார்த்தேன், ஆறு முகமே அழகில் இருந்தேன். கோவிலை தேடி நான் போகாமல், கோவிலை தேடி நான் போகாமல், குமரா உன்னை நான் கும்பிட வேண்டும், குமரா உன்னை நான் கும்பிட வேண்டும். திருவடி சரணம் கந்தா கந்தா, திருவடி சரணம் கந்தா, திருமுருகா ஒரு முறை வா.
அங்கே அருமையான பாடல், அருமையான வாசிப்புனே, மங்களகரமான ஒரு சாமி பாட்டு. பாட்டுன்னா அப்படித்தான் இருக்கு, எல்லாரும் கேட்கிற மாதிரி, எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி.
அது சரி.
கொஞ்சம் பாட்டு போட்டு கேட்க ஒரு பாட்டு கூட வரல. இப்ப ஒரு 5 வருஷத்துக்கு இடையில வந்த பாட்டு ஏதாவது ஒரு பாட்டு இல்லைங்களா?
விலகல விலகல.
அதுல நான் பிடிச்ச மாட்டு தாண்டி பஸ் ஸ்டாண்ட் உட்காந்துருந்தேன்.
எதுக்கு
பிச்சை எடுக்கிறாங்க. பஸ் ஏறி வர்றதுக்காயா?
நல்ல வேலை.
முதல்ல ஒரு பஸ்ல ஏறினேன்ல, போட்டா பாட்டு ஒரு பாட்டு என்னமோ ஆத்தாடி நான் வண்டி விட்டு இறங்கிட்டேன்.
என்ன பாட்டு? ஏன்
இந்த பாட்டுக்கு என்னமோ ஏதோ அப்படின்னு அவங்க கொண்டு செலுத்துல பயந்துனேன்.
பயம்?
இறங்கிட்டு அடுத்த பஸ்ல ஏறி அவன் போட்டா பாரு பாட்டு, உசிரே போகுது உசிரே போகுது.
என்ன பாட்டு?
ஆஹா, இதுல என்ன நம்ம உசுறு வரும்டா சாமி இறங்கிடா இறங்கினேன்.
ஓஹோ,
இறங்கி அடுத்த பஸ்ல படியில காலை வச்சேன்.
என்ன என்ன?
காலை வச்சாலும் போட்டா பாரு பாட்டு, ஐயோ என்னடா இளவு வீட்டுல ஓடுறதெல்லாம் இதுல ஓடுறது இருக்காங்களே, கிட்ட போறான்னு சொல்லி அடுத்து கவர்மெண்ட் பஸ்ல ஏறிட்டேன்.
ஓ,
மைக் செட்டு கிடையாது, ரேடியோ செட்டு கிடையாது, பஸ் தான் ஒழுகிட்டு இருக்க மழை பெஞ்சு. டிரைவர் இப்ப அந்த டிரைவர் ரெஸ்ட்ல 20 நாளைக்கு வீட்டுல கிடக்குறாரு.
சரி. ஓஹோ,
அரசாங்க ரகசியத்தை வெளில சொன்னா என்ன நடக்கும்?
அதுதான்
ரெஸ்ட் தான் கிடைக்கும். ஆமா, அடுத்து கவர்மெண்ட் பஸ்ல ஏறினேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாருமே இல்லை, நான் ஒரு ஆள் தான் இருந்தேன்.
ஓ. ஆ
நானே நாடகம் போயிட்டு வந்து டயர்ல படுத்து கிடக்குறேன். நான் பார்த்து முதல் சீட்ல படிக்க பக்கத்துல உட்காந்து நல்லா தூங்கிட்டேன்.
ஆ ஆ
நான் நல்லா தூங்கிட்டு இருக்கேன். என்னை ஒருத்தன் வந்து எழுப்புறான் பாருங்க, இந்த தோல்ல தட்டி எழுப்புறான்னு பரவாயில்ல, அவன் தட்டி எழுப்புறான் எடுத்த கேளு, தம்பி இது எப்ப கிளம்பும்?
எப்படி? ஆ என்ன?
அது எங்க வச்சுக்கிட்டு இது எப்ப கிளம்பும்னா இருக்கிற, கொஞ்சம் தள்ளி அப்படி ஆட்டோமேட்டிக்கா அதுவா கிளம்புறேன்.
ஆ ஆ எது?
எங்க வச்சுக்கிட்டு இது எப்ப கிளம்புன்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
நல்ல வேலை.
அவன் இமிழ்ச்சியை தாங்க முடியல.
ஆ
இவன் தூங்க விட மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கினேன்.
ஆ எதுக்கு தொடக்கவா?
இல்ல படிக்கல அப்படின்னு பார்த்து முத பக்கம் தான் பார்த்தேன்.
ஆ ஆ என்ன?
அருமையான செய்தி. ஆமா, பஸ் நேருக்கு நேரா மோதி முன்னாடி சீட்ல இருந்த 30 பேர் செத்து போயிட்டாங்க.
ஆஹா.
பார்த்தா நம்ம வேற முன்னாடி சீட்ல உட்காந்து போடா போய் பின்னாடி உட்காரான். பின்னாடி உட்காந்துட்டேன்.
ஓஹோ.
பின்னாடி உட்காந்து பேப்பரை பின்னாடி தான் திரும்பி பார்த்தேன்.
அடுத்த பக்கம் என்ன செய்தி?
அதை விட அருமையான செய்தி. நின்றுட்டு இருந்த பஸ்ல பின்னாடி கொண்டு குத்தி பின்னாடி 20 பேர் செத்துட்டாங்க.
ஆஹா.
ஆத்தாடி முன்னாடி தெரியல பின்னாடி தெரியல.
அப்புறம்
நம்ம முதல்ல ஒரு சாதகத்தை பார்ப்போம்.
எதுக்கு?
இனிமே நம்ம உட்கார்ந்துருக்க இடத்துல ஆக்சிடென்ட் ஆகுது போட்டு வச்சிருக்காங்க.
ஓஹோ.
ஆனா சாதகம் பார்க்க போனாலும் அங்கே அவனுக்கு என்ன சாதகமோ அதான் ஏன் சொல்றேன்.
என்ன?
அட ஏன் கேட்கிற, இந்த வாஸ்துன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்காங்க தெரியுமா இல்லையா?
வாஸ்து சாஸ்திரம்.
வாஸ்து சாஸ்திரம் அதெல்லாம் அந்த காலத்துல கிடையவே கிடையாது.
ஆ ஆ
இப்பதான் வாஸ்துங்கிறாங்க சாஸ்திரங்கிறாங்க.
அன்னைக்கெல்லாம் வீடு கட்டி நல்லா தான் இருந்தாங்க.
இப்பெல்லாம் என் வீட்டுக்கு எவ்வளோ ஒருத்தன் வந்திருப்பேன் போல இருக்கு என் பேரை சொல்லிக்கிட்டு நான் ராஜாவோட பிறகுதாங்க நான் வாஸ்து ஜாதகம் வாஸ்து பாக்குறேன்னு சொல்லிவிட்டு என்ன 4 மணி வச்சு கட்டியிருக்கியா?
சரி. ஆ
உங்க வீட்டுக்கு உங்க புருஷன் பேர் ராசி பிரகாரம் 3 மணி தான் இருக்கணும், 4 மணி இருக்கக்கூடாதுனால அவன் சொல்லிவிட்டு போயிட்டான்.
சரி. ஆ
நான் வீட்டுல படியை மிதிக்கிறதே இல்லை.
ஏன்?
வீட்டுக்கு போறப்ப அப்படி தாண்டிக்கிட்டு தான் போறது. அங்கேருந்து வர்றப்ப 4 மணில மிதிக்கிறது இல்லை.
சரி.
அப்படி என்ன முடியாது, குதிச்சுட்டே முடியாது.
கொதிக்கிறது.
அவன் என்ன நினைச்சு சொல்லிவிட்டு போனான்னு தெரியல.
ஆ சரி.
அதுவே அவசரமா பிடிச்சவங்க நிறைய இருப்பாங்க தெரியுமா?
எப்படி?
இன்னைக்கு தோரம் குடிச்ச வரைக்கும் வண்டியில வந்தேன், டூ வீலர் தான் வந்தேன்.
டூ வீலர். ஆ
வண்டி அப்பதான் வீட்டுல இருந்து வெளியில எடுத்தேன்.
ஆ எப்படி?
வந்தா ஒருத்தன் அவசரம் பிடிச்ச மாதிரி நாடகத்துக்கா போறேன் அப்படின்னு போகும்போதே இப்படி கேட்கிறானடா.
ஆ
அவன் எதுல தம்பி போறேன் அப்படின்னு, நான் டூ வீலர்ல போறேன் அப்படின்னு.
ஆ ஆ
பார்த்து போ, பைபாஸ் ரோட்ல பயங்கரமா ஆக்சிடென்ட்லாம் நடக்கிறான் அப்படின்னு.
ஆ ஆ
அப்புறம் என் முன்னாடி சொல்ல வேணும், நல்லா இருப்பேன், சனியை பிடிச்ச தத்தியை பிடிச்ச மாதிரி ஆக்சிடென்ட்லாம் நடக்குதுங்கிறவா. உள்ள போய் ஒரு செம்பு தண்ணியை குடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வாரேன்.
நல்ல வேளை இன்னொருத்தர் வந்து
அது நேரம் வந்து அமைகிறதே நம்மளுக்கு வேற ஒன்றும் கிடையாது.
அமைது அமைது.
அருமையான பாடல், அதான் நல்ல ஒரு மங்களகரமா பாடு பாடினேன். அது எதுக்கு தெரியுமா மங்களகரமான்னு சொன்னேன்?
ஆ
மங்களகரமா இருக்கிறதுல அமங்கலமா பேசக்கூடாது. இப்ப கல்யாண வீட்டுல வாரு மேல கிட்ட போறப்ப கட்டி போல கட்டி போல அப்படின்னா என்ன அர்த்தம்?
பேசக்கூடாது. கெட்டுவேலா கெட்டுவேலா. என்ன?
இந்த தரித்திரியை முடிச்சவங்க வந்து பேசிக்கிட்டு கிடப்பாங்கல்ல, அந்த மாதிரி அமங்கலமான வார்த்தையெல்லாம் கேட்கக்கூடாதுன்னா மங்களவாத்தியம் அப்படிங்கிறாங்க.
சும்மா இருக்க மாட்டா. ஓ, நல்ல நேரத்துல
அங்கேயே அப்படித்தான் அவசரமா பேசுறாங்க.
எப்படி?
இப்ப கல்யாணம் 27ஆம் தேதி இப்ப முகூர்த்த நேரம்ல கல்யாணத்துக்கு போயாச்சியா, அங்கே போனா அப்ப சாப்பிடுறதுக்கு போய் லீவ்ல.
ஆமா. ஆ
இப்பெல்லாம் சாப்பிட எங்கே வர்றாங்க?
ஆ
உட்காந்து சாப்பிட்டுலாம் நம்மளுக்கு முன்னாடி ஒரு 10 பேர் வந்து நிக்கிறாங்க லைன்ல.
பாதுகாப்புக்காயா?
பாதுகாப்புல சும்மா மூடிக்கிட்டு நின்றாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு அப்பதான் சோறு வைப்பாங்க.
ஆ ஆ
அவன் பின்னாடி என்ன பேசுற தெரியுமா? சாப்பிடுவான்டா, லேட் பண்ண மாட்டான்டா, அவனு நாடகத்துக்கு போயிட்டு வந்து படம் தூங்கணும்ல, அவனு மனுஷன் தானே, சோத்தை திங்கிறானா சோத்தோட பிஞ்சு அடிக்கிறானா, சீக்கிரம் கிளம்பிடுவான்டா.
ஆ
அந்த சோத்தை திங்கும் போதெல்லாம் நம்மளுக்கு என்ன நினப்பு வரும்?
என்ன?
காலி பிய்யெல்லாம் தின்னுக்கிட்டு இருக்கோம் போல இருக்கு. பின்னாடி நின்னாவே எந்திரிக்க சொல்ல, அவன் எந்திரிக்க நம்ம கிளப்பி விடுறாங்க. என்ன பேச்சு பேசுறான் பாரு.
ஓ, என்னென்னலாம் ஐடியா
அவனுக்கு மான ரோஷம் சூடு சொரணை வெக்க இருக்குல்ல, பின்னாடி இருக்க ஒரு சாப்பிடுவாங்கன்னு நினைப்பான் இல்ல, அப்ப நம்ம திங்க முடியும்.
யாருக்கு?
அதுக்கு எனக்கு முன்னாடி ஒருத்தர் உட்காந்து சாப்பிட்டான் பாரு.
எப்படி?
அது பொங்கல்ல கல் விழுந்துருச்சு போல இருக்கு.
சரி.
கல்யாண வீட்டுல இந்த மாதிரி அவசரமா பேசக்கூடாதுங்கிறதுக்குலாம் இது கல் இருந்திருக்கும் போல இருக்கு.
ஓ, ஆ
அவன் சாப்பிட்டு இருந்தவங்க என்ன சொன்னா பாத்துக்க, என்னடா இளவு பொங்கல் அப்படின்னு பாத்துக்க.
ஆ
ஒருத்தன் கிளம்பிட்டான், ஏடா கல்யாண வீட்டுல வந்து எவன்டா இளவு பேசுறது, உன்னையெல்லாம் கொண்டு போய் சுடுகாட்டாண்ட வைக்கணும் அப்படின்னு.
ஆ ஆ அது ஆ
ரெண்டாவது வந்துவேன், ஏன்னா ரெண்டாவது வந்து எப்படி பேசுறாங்கன்னு மூணாவது ஒருத்தன் வந்தேன், எவன்டா கல்யாண வீட்டுல இளவு சுடுகாடுங்கிறது உங்களோட பெரிய கர்மாந்தரமா போச்சு அப்படின்னா.
ஆ ஆ அது ஆ ஆ ஓ,
மூணாவது வந்துவேன், கடைசியா ஒருத்தன் அஞ்சா பாரு, அவன் தான் தங்கமான குணம். ஏடா மரியாதை வந்தீங்களா சாப்பிட்டீங்களா மொய்யல் போங்கடா, எவன் ஜாலியா இருந்தா நம்மளுக்கு என்னடா அப்படின்னு. கடைசியா வந்தவன் வரையமுல தத்திரியம் முடிச்சாலும் தான் வர்றாங்க.
என்னையா படிப்படியா வருது?
ஏன் கேட்கிற அவங்க படுத்துற பாடு தாங்க முடியல.
அதானே. ஆ.